Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கடந்த ரெண்டு மூணு வாரமாகவே ஸ்டோரியை ரொம்ப பரபரப்பாக கொண்டு போகிறாங்க. ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக பண்ணாலும் இப்போ கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து அவரால் தான் வெண்ணிலா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே குற்ற உணர்ச்சியில் இருந்தாங்க. காவேரியும் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ விஜயால் வெண்ணிலா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுக்கல, இதுக்கெல்லாம் காரணம் பசுபதி தான் அப்படிங்கிற உண்மை வெண்ணிலா விஜய்க்கும் சரி காவேரிக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால் இவங்க ரொம்பவுமே பார்த்தா இப்போ கோவத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு. லாஸ்ட் எபிசோடில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த போலீஸ் ஸ்டேஷனில் அங்கெல்லாம் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் விஜயும் சரி காவேரியும் சரி வெண்ணிலாவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான், நல்லது பண்ணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு பேசிட்டு போனாங்க. ஆனால் பாவம் இந்த நம்பிராஜன் நம்பி துரோகத்தால் ஏமாந்து போன மாதிரி பசுபதியும் ராகினியும் நம்பி இந்த மாதிரி ஏமாந்து போயிட்டாரு. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த உண்மை தெரிஞ்ச குமரனை பசுபதி பார்த்தோம் அப்படின்னா இடிச்சு கீழே தள்ளி விட்டது இல்லாமல் அந்த ஆதாரத்தையும் எடுத்து போட்டு உடச்சிட்டாரு. அதாவது அந்த ஃபோனையும் உடச்சிட்டாரு. அதோட பார்த்தோம்னா குமரனோட கடையும் அடித்து உடச்சிட்டாரு. இப்போ பார்த்தோம்னா கடையில் உட்காந்துருந்தாங்க லாஸ்ட் எபிசோடில். பார்த்தா nivin வந்துட்டார். நிவின்லாம் செம்ம டென்ஷனில் இருந்தார். நிவின்லாம் உண்மையிலே சூப்பரான சாக்லேட் பாய் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. செமையாக சப்போர்ட் பண்ணார். குமரன் தான் பாவம் அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருந்தார். இப்போ தான் நம்ம மாஸ் ஹீரோ ஹீரோ வந்து இந்த நடந்த எல்லா பிரச்சனையும் பார்த்து அப்படியே சரியான டென்ஷனோடு இருந்தார். அதோட பார்த்தா எபிசோடும் முடிச்சிருந்தாங்க. வேறு ஏதாவது சின்ன ப்ரொமோ வரும், இல்லை ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஏதாவது ஹிண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா நான் எதிர்பார்த்தேன். வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா சகலைகளின் ரகளை அப்படின்னு மட்டும் போட்டுட்டு அடுத்து அஞ்சு அஞ்சு பேருடைய ஆர்மியில் அதிரடி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்தாண்ட தாத்தாவும் கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்களாட்டிருக்கு. எல்லாரும் சேர்ந்து தான் இனிமேல் அடுத்தடுத்து அதிரடியில் ஆரம்ப ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து விஜய் வந்து என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ராகினியை பார்த்தோம்னா அதாவது க துப்பாக்கி முனையிலன்னு சொல்கிறல அந்த மாதிரி கத்தி முனையில் வச்சு பசுபதியை லாக் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி பசுபதி இதுக்கெல்லாம் முந்திக்கிட்டு அன்பரசு இருக்காங்கல்ல, அதை அதாவது அவங்கள வந்து அவங்கள வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அடுத்த பிளே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி பார்த்தோம் அப்படின்னா இவர் இருக்கார்ல, வெண்ணிலாவோட மாமா இருக்காங்கல்ல நம்பிராஜன், அவங்கள வந்து வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் தான் விஜய் இப்போ தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதனால் இந்த கதை வந்து இப்போதைக்கு டக்குன்னுலாம் ஷார்ட் அவுட் பண்ணி முடிக்க மாட்டாங்க. இப்போ போன வாரத்தில் ஃபாஸ்ட்டாக கதையை கொண்டு போன மாதிரி இனிமேல் கதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகாது, கொஞ்சம் போரிங்காகவும் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் கண்டிப்பாக இப்போ குமரனுக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி தெரிய வரும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை பார்த்தா nivin எதுவும் சொல்லுவாரா இல்லை விஜய் எதுவும் சொல்லுவாரான்னு தெரியல. இவங்கெல்லாம் சொல்ல போகிறாங்களாட்டிருக்கு. அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வர ப்ரொமோ எப்படி இருக்குது, அதை வச்சு ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.